அனைத்திற்கும் பின்னால் உள்ள திருமா கொழுந்துவிட்டு எறிய அதிரடி மாற்றம் முடிந்தது சோலி. விசிகவின் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு திமுக கூட்டணிக்குள் தொடர்ந்து விரிசலை ஏற்படுத்தி வருகிறது. அதற்கு பதிலடியாக திமுகவிலிருந்து ஆ. ராசா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசுகிறார். thirumavalavan இந்த கருத்தை ஏற்க மாட்டார். அவரது ஒப்புதலோடு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்க மாட்டார் என்பது என்னுடைய எண்ணம். அல்லது ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டைத்தான் thirumavalavan எடுப்பார். ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று தெரிவித்தார். இதில் ஆச்சரியம், விசிகவின் எம்பி ரவிக்குமாரும் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்தை எதிர்த்து தான் விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்றால் வடமாவட்டங்களில் திமுகவால் வெல்ல முடியாது என்று ஆதவ் அர்ஜுனா கூறியிருப்பது உண்மைக்கு மாறானது, அரசியல் முதிர்ச்சியற்றது என்று கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் வன்னியரசும் இதேபோன்று ஆதவ் அர்ஜுனாவின் கருத்தை எதிர்த்துள்ளார். ஆ. ராசா எச்சரித்தும் thirumavalavan ஆதவ் அர்ஜுனாவின் வாய்க்கு பூட்டு போடாததால் தொடர்ந்து ஊடகங்களுக்கு ஆதவ் பேட்டி கொடுத்து வருகிறார். அதில் சமீபத்தில் அளித்த பேட்டியில், ராசா அண்ணன் ஏன் பெரம்பலூர் தொகுதியை விட்டுவிட்டு நீலகிரி சென்றார்? சொந்த தொகுதியில் நின்றிருக்கலாமே. ராசா அண்ணன் உங்களுக்காகத்தான் நாங்களும் பேசுகிறோம். தமிழகத்தில் எவ்வளவு தலித் மக்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு சேரிகள் இருக்கிறது, அந்த இடங்களில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா, கல்வியில் முன்னேற்றம் இருக்கிறதா, எத்தனை பேர் 10 ஏக்கர் வைத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஆராசாவை தாக்கிவிட்டு, அதிமுக இன்று ஸ்டடியாக நிலைப்பாடு எடுத்து விட்டார்கள், உயிரே போனாலும் பாஜக பக்கம் போக மாட்டோம் என்று இருக்கிறார்கள். 40 தொகுதி தோற்றாலும் அவர்கள் பாஜக பக்கம் செல்லவில்லை. ஜெயலலிதா பொது தொகுதியில் தலித் ஒருவரை நிற்க வைத்து ஜெயித்திருக்கிறார் என்று அதிமுகவை ஏகத்திற்கும் பாராட்டியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தாலும் vck உட்பட திமுக கூட்டணி கட்சிகள் அனைவரும் அதிமுக பாஜகவுடன் கள்ள உறவில் இருக்கிறது என்று திமுகவின் விமர்சனத்தை தொடர்ந்து வைத்து வந்தனர். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா அதிமுக குறித்து இப்படி ஒரு கருத்தை தெரிவித்திருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசுவதை மூன்று விதங்களாக நாம் பார்க்கலாம். ஒன்று, திருமாவளவனின் ஊதுகுழலாக திருமா பேச நினைப்பதை இவர் வைத்து பேச வைத்திருக்கலாம். மற்றொன்று, கடந்த வாரம் thirumavalavan ஆட்சியில் பங்கு என்கின்ற கோஷத்தை எழுப்பிய பொழுது அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணி ஆட்சி என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை என அவர்களும் விடாப்பிடியாக இருந்தனர். ஆகையால் ஆதவ் அர்ஜுனா திமுகவை நோக்கி மட்டும் பேட்டிகளில் பேசவில்லை, அதிமுகவை நோக்கியும் பேசி வருகிறார் என்பதும் நிதர்சனம். மேலும் ஆதவ் அர்ஜுனா அடுத்தடுத்து தொடர்ந்து பேட்டிகளில் கருத்தை பின்வாங்காமல் பேசி வருகிறார். இதன் மூலம் அவர் பேட்டி கொடுக்க கூடாது, இந்த கருத்தை மீண்டும் பேசக்கூடாது என்கின்ற எந்த உத்தரவும் திருமா கொடுக்கவில்லை, அவர் அனுமதியோடு தான் ஆதவ் இதை பேசி வருகிறார் என்பதை காட்டுகிறது என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.